வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா 26/12/2024, மார்கழி 11 வியாழக்கிழமை. அற்புதமான ஒரு நாள், சித்தர்கள் உடைய நாள். ஜீவ சமாதிக்கு செல்ல வேண்டிய ஏதோ ஒரு ஜீவ சமாதி பாருங்க. இன்னைக்கு ஏகாதசி வேற, பெருமாளுக்கு உகந்த நாள், ஜீவ சமாதிக்கு உகந்த நாள். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நீ சுவாதி நட்சத்திரம், அதுவும் நல்லா இருக்கு. ராகுவோட நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். ஒரு 7 மணிக்கு மேலே விசாகம் வருது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா உத்திராடம் ரேவதி, மீனராசிக்கு தான் சந்திராஷ்டமம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். புதிய முயற்சி கூடாது, ஜாமீன் போடக்கூடாது, எதுவுமே துரு துருன்னு போய் நம்ம முன்ன நிற்கக்கூடாது. கொஞ்சம் அண்டர் பிளே பண்ணின்னு போயிடணும். இன்னைக்கு நாட்கள் பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு இன்றைய நாள் வந்து சுகம் தரக்கூடிய ஒரு நாள், நல்ல நாள் தான் இன்னைக்கு மேஷராசி. ரிஷபராசி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவங்களுக்கு நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப்மெண்ட், மனைவி மக்கள் எல்லாம் நல்லாயிருக்கும். மிதுன ராசி நாயகர்கள் கொஞ்சம் ஃபியர் உள்ள ஒரு நாள், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், பயப்பட வேணாம். இந்த புது விஷயம் எதுவும் செய்யாதீங்க, ஆல்ரெடி ரெகுலரில் போயிடுங்க. கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆதரவு தரக்கூடிய ஒரு நாள். மற்றவங்க சப்போர்ட்டிங் பண்ணுவாங்க. இன்னும் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக உதவி செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு நாள். சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க செய்கிற வேலையில் ஒரு உயர்வு கிடைக்கும். ஒரே ப்ரொமோஷன் அந்த மாதிரி இல்லை, ஒரு நல்ல ஒரு ஒர்க்கில்னு இல்லை, எல்லாம் ஒரு ரிலேஷன்ஷிப் எல்லாத்துலேயும் ஒரு நன்மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா போட்டி போடக்கூடிய, போட்டி போடாதீங்க. எதுக்கு போட்டி போடணும், தள்ளி வைங்க, போட்டி போடாதீங்க. வரும் இன்னைக்கு எதுவும் ஆர்குமெண்ட் கிர்குமெண்ட் எதுவும் பண்ணாமல் மெதுவாக தவிர்த்துக்கணும். துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயங்களிலும் வெற்றி தரக்கூடிய ஒரு நாள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு செய்யக்கூடிய வேலைகளை வைத்து அவர்களை புகழ் பாடும் ஒரு நாள். கேர்ஃபுல்லாக இருக்கணும், முகஸ்துதி கிட்ட உஷாராக இருங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா செலவு கூடிய நாள். மனைவி, மக்கள்னா என்ன, அவங்க பிள்ளைங்க, நண்பர் வட்டாரத்தில் ஏதாவது செலவு பண்ணுங்க நீங்கள். மகர ராசி நேயர்கள் அமைதி, ஒர்க்கெல்லாம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், நல்லாயிருக்கும். கும்பராசிக்காரங்களுக்குலாம் கொஞ்சம் கோபம் வரும் இன்னைக்கு. செவ்வாய் உக்ரமாக இருக்கார் இன்னைக்கு, கோபம் வரும், அண்டர்பிளே பண்ணுங்க, செகண்ட் ஒப்பீனியனில் பேசுங்க. மீன ராசி நேயர்களுக்கு நிறைவு, நீங்கள் நாள் ஆரம்பிச்சதுடா, எதிர்பார்த்தது கிடைச்சதுடா, ஒர்க்கை கரெக்டாக முடிச்சோண்டா, பாடி முடிச்சோம். மீனராசி நேயர்களுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு கரணம் பார்த்தீங்கன்னா பவம் பாலவம், அவங்க ரெண்டு பேருக்கு வழக்கு போடணும். இதுமா ஒரு ரெண்டு வழக்கு வீட்டில் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், எந்த ஒரு தப்பும் நடக்காது. மகாபாரதத்தில் ஒரு காட்சி, யக்ஜனும் தர்மரும் பேசுகிறாங்க. இது இன்னைக்குள்ள ஒரு நடைமுறைக்கு நமக்கு யூஸ் ஆகுது, நல்லா இருக்குது. அது என்னன்னா, யக்ஜைகளும் அவங்களும் பேசும்போதே சும்மா பாருங்க, மனிதனுக்கு எல்லா காலத்திலும் துணை எதுன்னு கேட்க, மன தைரியம் அப்படின்றார். இதுல ஒரு விஷயம் இருக்கு, நான் படிச்சு காட்டுறேன், கடைசியா அதுக்கு வரேன். பூமியை விட கனமானது எது அப்படின்னு கேட்டால் தாயின் மனம் அப்படின்றார். ஒரு அம்மாவோட மனம் வந்து பூமியோட கனமா இருக்கும். ஆகாயத்தை விட ஒரு உயர்ந்தவர் யார் அப்படின்னு கேட்கும்போது தந்தையை காட்டுறாங்க. ஏன் இந்த இடத்துல தந்தையை சொல்றான்னு தெரியல தர்மர். தாயின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க, யாரா உயர்ந்தவர் அப்படின்னா தாயின்னு தான் சொல்லுவாங்க. பட் ஆனா தர்மர் சொல்றாரு தந்தை அப்படின்றது. இதுல ஏதாவது விஷயம் இருக்கும், நான் முடிக்கிறேன் அதை. காற்றை விட வேகமானது எது? மனித மனம். புல்லை விட வேகமானது வளர்வது எது? கவலை. உன் ஊரை விட்டு செல்பவனுக்கு துணை நிற்பது எது? கோடான கோடி பேர் இங்க அமெரிக்கா அமெரிக்கா போறான். எது? கல்வி. தான் பெற்ற கல்வி அவ்வளோ உயர்வான இடத்துல இருக்கு பாருங்க. எங்க வேணாலும் போலாமா அவன் தைரியமா. மரணத்தை நெருங்கி கொண்டு இருப்பது துணை நிற்பது எது? நீ செய்த தர்மம். ரொம்ப பெரிய விஷயம் பாருங்க. செல்வத்தை சேர்க்க எது துணை வேண்டும்? முயற்சி செய்யணும் அப்படின்னு. எல்லா செல்வங்களும் பெரியது எது? போதும் என மன நிறைவு. எல்லா லாபங்களை விட உயர்ந்த லாபம் எது? உன் லைஃப்ல எல்லா லாபத்தோட எதிராக நோயற்ற உடல். இதுல ஒரு 2-3 விஷயம் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். ஆகாயத்தை விட தந்தை உயர்ந்தவர் யாருன்னா தந்தை அப்படின்றது. ஒன்றும் புரியல, புரியலனா இல்லை, புரியுது எனக்கு. ஏன்னா ஒரு பெண் நினைத்தால் ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ள இயலாது, முடியாது. ஆணுடைய ஒரு தாது உள்ள போனோம், அங்கதான் குழந்தையா அது மாறும். ஆனா இவ 9 மாசம் கருவுற்று அதை சின்ன ஒரு பூச்சியா இருக்கிறத ஒரு குழந்தையா உருவ எடுத்து வளர்த்து உள்ள வச்சு டெலிவரி பண்ற வேற விஷயம். அதுக்கு உண்டான பெட்டகம் அங்க வைக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் அந்த பெட்டகம் இருக்குது, வேலை செய்யாது, கடைசி பறந்து வளர்ந்து செத்து போயிடும். ஒரு ஆணும் சேர்ந்து அந்த உயிர் அணுவை உள்ள விட்டாதான் அங்க குழந்தை உருவாகும். அப்போ அதுக்கு ஒரு தந்தை காரணம். அதனால்தான் இதை சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். மனித மனம் வேகம் பயங்கரம். இப்படி கண்ணை முன்னா ரிஷிகேஷன் நினைப்பேன், கண்ணை முன்னா கைலாயத்தை நினைக்கலாம். எத்தனை கிலோமீட்டர் அது? டக்குன்னு அப்படி போனா நயகரா ஃபால்ஸ் நினைக்கலாம். அமெரிக்கா இங்கேருந்து போகிறதுக்கு 24 மணி நேரம் ஆகுது.
இப்படி கண்ணமுன்னா நயரா ஃபால்ஸை பார்க்கலாம். மனசு எவ்வளோ வலிமையானதுன்னு பாருங்க. எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவர்கிட்ட. புல்லை விட வேகமாக வளருது. புல்லு தான் இருக்கிறதுலே உலகத்தில் வேகம், எப்படி வெட்டி போட்டாலும் வளர்ந்துடும். அதான் அதை விட வேகம்னு கவலைன்றாரு. பெற்ற கல்வி எவ்வளோ அழகாக சொல்லணும். கல்வி கற்றுக்கணுங்க, அப்பதான் எங்கே போனாலும் பழக முடியும். மரணம் நெருங்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு துணை எது நிற்குதுன்னா அவன் செஞ்ச தர்மம். நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் நிறைய சேமிக்காத, ஒரு லிமிட் மேலே அதை தர்மம் பண்ணிடு. பில்கேட்ஸ் பண்றாரு, எவ்வளோ பண்ணாரு பாவம். சிவநாடார் பண்ணிட்டு இருக்காரு. அவர் செலவு பண்ணதெல்லாம் தர்மம் பண்ணதை ஆவரேஜ் எடுத்து பார்த்தா ஒரு நாளைக்கு 3 கோடி வந்துச்சு போன வருஷம். அவ்வளோ இப்படியே அந்த மனசு பெரிய விஷயம். டெய்லி 3 3 கொடுக்கல அவர். ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு கொடுக்குறாரு, ஒரு 500 கோடி கொடுக்குறாரு, 300 கோடி கொடுக்குறாரு. எல்லாத்தையும் டோட்டலாக கண்டைன் பண்ணிட்டு அதை டிவைட் பண்ணும்போது 365 டேஸில் ஆவரேஜாக 3 கோடி 2.5 கோடி வருதான் ஒரு நாளைக்கு. எவ்வளோ பெரிய மனசு. ஸோ உங்களால தான் மழை பெய்யுது நமக்கு. கடைசியாக சொல்றாரு, கேட்குறாரு பாரு, எதிராக வலிமையா எது உனக்கு ஃபைனலாக எதிராக நல்லதுன்னு கேட்குறாரு. அதுதான் ரொம்ப போகுது. எல்லா லாபங்களை விட உயர்ந்த லாபம் எது? நோயற்ற உடல். நோயற்ற உடல் ரொம்ப முக்கியம். எனவே இந்த தர்மரோட விஷயத்தில் நமக்கு என்ன தெரியுதுன்னா, எத்தனையோ நூற்றாண்டுகள், 5000 நூற்றாண்டுகள் மிடந்த விஷயம் இது. இந்த உலகத்துக்கு இப்போதைக்கு அந்த கான்வர்சேஷன் எவ்வளோ கரெக்டாக இருக்கு. அவங்க 2 பேர் பேசிக்கிறாங்க, அது அப்புறம் சொல்கிறேன் நான். தண்ணி எடுக்கிற இடத்துல ஒரு பிரச்சனை, அப்போ பேசுறது அது. நல்ல விஷயங்கள் பல நூட்கள் இருந்து நமக்கு கிடைக்குது, அதை பின்பற்றணும். மனசுல இதெல்லாம் போட்டு வைக்கணும், நல்ல விஷயங்கள் வெளியில வரும். இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.